அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கு அதுக்கு நாம் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை, அதுவும் வளர்பிறை வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்குரிய நாளாகவும், வாழ்க்கையில் மங்களமான நிகழ்வுகள் தடையில்லாமல் நடப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளாகவும் இருக்குது. அதுவும் இந்த வியாழக்கிழமை நாளில் நமக்கு இந்த மூணாவது திதியான திருதியை திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது 3. இந்த திருதி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய மூன்றாவது திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் இருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரங்கள்லேயே 2 நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. அதில் ஒன்று சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை, அடுத்து பெருமாளுக்கு உரிய திருவோணம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இந்த நாள் இருக்கிறதுனால நல்ல வந்து தொழில் முன்னேற்றம் அடையணும், வீட்டில் நல்ல ஒரு நகை சேரணும், பணம் பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக 5 ரூபாய் நாணயத்தை வச்சு காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த லிங்கை நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி இரவுக்குள்ளே அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வியாழக்கிழமை முடியலங்கும் போது நீங்கள் அடுத்த வியாழக்கிழமை இதை செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு சில ஸ்பெஷலான அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும், அதாவது ஜனவரி மாதம் முழுவதுமே நமக்கு பண வரவில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நல்ல எப்படி பைப்பை திறந்து விட்டால் தண்ணீர் வருது, அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்துட்டு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்ய போகிற அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது யார் செஞ்சாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் பணக்கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. இந்த தேதி ஆரம்பித்து இப்போ தான் 2 நாள் ஆகுது. இதுக்கு நடுவில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, அதாவது இன்னொரு 4-5 நாள் கழித்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலும் சரி, அந்த அன்னைக்காவது இதை நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரமும் நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை.
ஜஸ்ட்டு நான் சொல்கிற விஷயத்த இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனேயுமே கூட நீங்கள் பண்ணலாம். வீடியோ பார்க்க பார்க்கவே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது க்ரீன் கலர் இல்லை, நாங்கள் வீடியோ பார்க்கும்போது எங்கள் கையில் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளூ கலர் கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த க்ரீன் கலருங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் இந்த பச்சை நிறத்தை வந்து சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த பச்சை நிறத்துக்கு மணி அட்ராக்ஷன் பவர் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பச்சை நிறத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நாளைக்கு கூட நீங்கள் க்ரீன் கலரில் ஸ்கெட்சோ பேனாவோ கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ பேனாவை எடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் கேலண்டர் இருக்குது பாருங்கள். அது மந்த்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, டெய்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, எந்த கேலண்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையை இந்த கேலண்டரில் வந்துட்டு நீங்கள் எழுதுவீங்க. அதாவது தினந்தோறுமே எழுந்த உடனேயுமே கேலண்டர் பார்க்கக்கூடிய பழக்கம் வந்து நிறைய பேர்த்துக்கு உண்டு. அட்லீஸ்ட் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியாவது வந்துட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேலண்டரில் வந்துட்டு இது எழுதி வைங்க. இல்லை நான் தினம் வந்துட்டு கேலண்டர்லலாம் கிழிக்கிற பழக்கமும் இல்லை, அதை நான் பார்க்கவும் மாட்டேன், என்னோடய மிஸ்ஸஸ் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அடிக்கடி எந்த இடத்த பார்ப்பீங்களோ, இப்போ ஏதாவது ஒரு கபோர்டு இந்த மாதிரி எந்த பிளேஸாக வேணாலும் இருக்கலாம், அங்கே வந்துட்டு நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க, அவசியம் ஒரு முறையாவது பார்ப்பீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துலையும் கூட நீங்கள் இப்போ சொல்கிறது வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை 2-3 இடத்துலையும் நாங்கள் பார்க்குற இடத்துல இதை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து கேலண்டரில் வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் வீட்டில் மந்த்லி ஷீட்டும் இருக்குது, டெய்லி ஷீட்டும் இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டுலேயுமே நான் சொல்கிற மெத்தட் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இடம் இருக்கும், ஒவ்வொன்றில் வெறும் அந்த நம்பர்ஸ் தான் போட்டு கொஞ்சம் கசமுசன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட்டு, எந்த கோடுகளும் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட்டில் நான் சொல்கிறத எழுதி நீங்கள் வந்து அந்த கேலண்டரில் ஒட்டி வைங்க. சரி, அது என்ன அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். January honey everyday money, January honey everyday money, January honey everyday money. இது பார்த்திங்கன்னா பண அவசிய மந்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஜனவரி மாதத்திற்குண்டான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி கேலண்டரில் ஒட்டி வச்சுருங்க. இன்னும் நீங்கள் அதிகப்படியாக எந்தெந்த பிளேஸ் எல்லாம் பார்ப்பீங்களோ அங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் எழுதி எழுதி ஒட்டி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஜனவரி மாதம் முழுக்க தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இந்த வார்த்தைகளை வந்துட்டு பார்க்குற மாதிரி இருக்கணும். எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை சொல்கிற மாதிரி இருக்கணும். இப்போ சும்மாவே நீங்கள் வந்துட்டு ஒரு போர் அடிக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த ஜனவரி ஹனி எவ்ரிடே மணி அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சில வார்த்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நல்ல ஒரு சக்தி வந்து உண்டு.
அந்த மாதிரி வார்த்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஹனி மணி அப்படிங்கிற வார்த்தை. அதனால் நீங்கள் வந்துட்டு இதை அவசியம் சொல்லுங்கள், அவசியம் வந்து பாருங்கள். இன்னும் சொல்லணுன்னா உங்களுடைய பர்ஸில் இல்லைன்னா வேலெட்டில் கூட ஒரு சின்ன ஒயிட் ஷீட்டில் இந்த வார்த்தையை வந்து எழுதி பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4-5 ரூபாய் நோட்டு வச்சுருக்கீங்கும் போது அதுக்கு நடுவில் இதை வந்துட்டு நீங்கள் சொருகி விடலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது இந்த ஜனவரி மாதம் முடியிற வரைக்கும் வந்துட்டு இதை அப்படியே வந்து நீங்கள் வச்சுருங்க. ஜனவரி மாதம் முடிந்த பிறகு பிப்ரவரிக்கு உண்டான பணவசிய மந்திரம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேலண்டரில் வந்துட்டு மந்த்லி சீட்டாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஜனவரிக்கு இது ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டியிருப்பீங்க. இப்போ பிப்ரவரி மாற்றும் போது அந்த இடத்துல நான் சொல்கிற பிப்ரவரி மந்திரத்தை வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போ வந்து டெய்லி ஷீட் இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு அட்டை தான் இருக்கும். அது மேலே வந்து நம்ம எழுதிட்டோம்னா இந்த வருடம் முழுக்க அதே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி பேப்பரில் வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ ஜனவரி முடிஞ்சதும் அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் கிழிச்சிட்டு பிப்ரவரிக்கு உண்டானதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள் கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே கமெண்ட்டில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வார்த்தையை வந்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தனியாக எழுதுவதற்கு சொல்வதற்குன்னு நேரம் இல்லைன்னா கூட இப்போ வீடியோ ஓடிட்டே இருக்கும்போது நீங்கள் கீழே வந்துட்டு கமெண்ட்டில் டைப் பண்ணுறதுனால இதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நிறைய பேர் வந்து ஒரே இடத்துல இந்த சுவிட்ச் வேர்டு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வந்துட்டு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக பண வசியத்துக்கு இந்த மெத்தடை இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம், இப்போ உங்கள் வீட்டில் இந்த புது வருஷ காலண்டர் வந்து மந்த்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, டெய்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்து மாட்டி வைங்க. அதாவது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரினா நீங்கள் மேற்கு பக்கம் செவர் இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் மாட்டி வைங்க. அதே போல் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் தெற்கு பக்கம் சுவர் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் மாட்டி வைங்க. இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.